ஜஸ்டின் ட்ரூடோவை பொறுத்தவரையும் உள்ளூர் அரசியலுக்காக இந்தியா போன்ற ஒரு பெரும் நாடை பகைச்சுக்கிட்டார். இது ஒரு தப்பான அரசியல் யுக்தி. எந்த கூமுட்டை சொல்லி தந்துச்சு அவருக்கு அப்படின்னு தெரில. கனடால விசாரிச்சோம்னா, டே அவரே கூமுட்டை தான்டா, அவருக்கு யாரா தனியா போய் சொல்லி தரப்போறது அப்படின்னு சொல்லி நம்மளை கேட்பாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி இருக்கும்போது இந்த கனடா இந்திய விவகாரத்துல அப்பப்ப மைலேஜ் எடுக்கிறதுக்கு பைடன் நிர்வாகம் முயற்சி பண்ணார்கள். ஆனா ஒன்றும் பலிக்கல. இப்ப பைடன் போகும்போது அதானி விஷயத்தை தட்டி விட்டாரு. அதே மாதிரி இதையும் தட்டி விடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாராட்டுக்கு. ஜஸ்டின் ட்ரூடோக்கு ஃபோன் போட்டு இதை பத்தி பேசு அப்படின்னு சொல்லியிருப்பாராட்டுக்கு. அதாவது மீண்டும் கனடால காலிஸ்தான் ஆதரவாளர்களை கொன்றதுல இந்தியாவோட கைவரிசை இருக்குன்னு சொல்லுன்னு சொல்லியிருப்பாரு. இல்லாட்டி திடீர்னு ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கம் இப்படிலாம் நடந்துக்காது. அதுவும் அடி வாங்கி உட்கார்ந்துருக்காங்க. ட்ரம்ப் வந்தப்ப உன் கதையே முடிஞ்சிரு பார்த்துக்கன்னு உள்ளூர்லேயே சொல்லும் போதும், அதே சமயம் உள்ளூர்லேயே காலிஸ்தான் தீவிரவாதிகள் நீங்கெல்லாம் வெளில போங்கடா அப்படின்ட்டாங்க. இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது மீண்டும் நம்ம கிட்ட மோதுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதையும் மீறி மோதுறார்கள் அப்படின்னா அண்ணன் கெட்ட பையன் ஏதாச்சும் சொல்லியிருக்கணும். அதுக்கு தான் வாய்ப்புகள் ஜாஸ்தி. அப்படி அண்ணன் கெட்ட பையன், அதாவது பைடன் அவர்கள் சொல்லும்போது இந்த பக்கம் ட்ரூடோ அவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு? அதிகபட்சமா என்னையவே வெளில போன்ட்டாங்க தெரியுமா காலிஸ்தான் தீவிரவாதிகள், திரும்ப அவனுங்க சார்ந்தே நான் அடி வாங்கணுமா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இல்ல இல்ல நீ பேசிதான் ஆகணும். சரி இவனுங்க என்னைய வெளில போக சொல்றாங்களே காலிஸ்தான் தீவிரவாதிகள், அதுக்கு ஏதாச்சும் வழி சொல்லுங்க எஜமா அப்படின்னு கேட்டிருப்பாரு. நான் தான் வெள்ளை மலையை விட்டு கிளம்பிட்டேனே, ட்ரம்ப் வருவார் அவர்கிட்ட பேசிக்க, இப்போதைக்கு இதை செய் அப்படின்னு சொல்லியிருப்பான் எல்லாட்டுக்கு. இந்த முறை என்ன சொல்றார்கள் அப்படிங்கிறதா, அதாவது அங்கே காலிஸ்தான் தீவிரவாதிகள் இறக்கறதுக்கு இந்தியா காரணம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அடுத்து இந்திய உளவுத்துறை காரணம்னு ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அங்க உள்ள தூதரக அதிகாரிகள்னு ஆரம்பிச்சாங்க. அடுத்து அஜித் தோவல், அமித்ஷா, ஜெய்சங்கர் அப்படின்னு ஒவ்வொரு பேரா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சொல்ற பேர் பூரா ஹெவி வெயிட்டு. இவர்களோட நேரடி உத்தரவு, நேரடி உத்தரவு, நேரடி உத்தரவு. என்ன ஒரே விஷயத்துக்கு இருக்கிற கேபினெட்ல உள்ள 50 பேருமா நேரடி உத்தரவு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நேரடி உத்தரவு பிரதம மந்திரி அலுவலகம் அப்படின்னாங்க. அடுத்து நேரடி உத்தரவு பிரதம மந்திரின்ட்டாங்க. நேற்று மோடி அவர்களோட நேரடி உத்தரவின் பேர்ல தான், அவரோட நேரடி கண் பார்வையில தான் இங்க எல்லா அசைன்மெண்ட்டையும் உளவுத்துறை, இந்திய உளவுத்துறை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பெரிய அளவுல ராஜதந்திர கூமுட்டைய செய்யக்கூடிய வேலை கூட இது கிடையாது. காரணம் என்னன்னா, எந்த ஒரு நாடு இப்படிலாம் பேசிக்கிட்டு தெரியாது. ஆனா நான் பேசிக்கிட்டு திரியவேண்டா அப்படின்னு சொல்லி திரியக்கூடிய நாடு கனடாவை போயிடுச்சு. என்ன ஒண்ணு, இதை அவனுங்களோட அஃபிஷியலா சொல்லாம அவனுங்க நாட்டு ஏஜென்சியை வச்சு சொல்லிட்டாங்க. பெரிய அளவுல அந்த ஒரு விஷயத்துல தப்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் டெல்லி இழுத்து போட்டு அடிச்சிருச்சு. பிரதம மந்திரியே கை காட்டினா யாராச்சும் சும்மா விடுவாங்களா? அடிச்ச அடியில 24 மணி நேரம் கூட தாங்கல. விரிவான அறிக்கை, அதாவது கெனடியன் போலீஸ் விசாரிச்ச வகையில இங்க ஆப்ரேட் பண்ற சில தீவிரவாதிகளுக்கு ஆதரவான நபர்களை வேட்டையாடுறதுக்கு இந்திய உளவுத்துறை பின்னால் இருக்கு. இதான் தகவல். இதோட நின்னுக்கிட்டோம். ஏஜென்சியா மாத்தி வெளியிட்டார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா உச்ச வச்ச பேர்களை சொல்லி வெளியிட்டார்கள். இதுக்கும் கனடா அரசாங்கத்துக்கும் எந்த பொறுப்பும் கிடையாது. இந்த ஏஜென்சி வெளியிட்ட செய்தியில எந்த உண்மைத்தன்மையும் கிடையாது அப்படின்ட்டாங்க. இதே நம்ம இழுத்து போட்டு அடிக்கலைன்னா என்ன சொல்லியிருப்பாங்க? அவங்களுக்கு சுதந்திரம் இருக்கு, கனடிய ஊடகங்களுக்கு முழு கருத்து சுதந்திரம் இருக்கு அப்படின்னு பேசியிருப்பாங்க. டெல்லி இழுத்து போட்ட அடியில பெரிய அளவு சுருண்டார்கள். சுருண்ட அந்த செய்திக்கு எந்த முகாந்திரம் இல்லை, செய்தியே தவறு. நடந்தது என்ன அப்படின்னா போலீஸ் சுருக்கிட்டாங்க. அவனுங்க நாட்டு உளவுத்துறையெல்லாம் கழட்டி விட்டாங்க. உளவுத்துறையெல்லாம் வச்சு பேசினோம்னா பெரிய தலைகள் காப்பு அப்படின்னு சின்ன லெவல்ல சுருக்கி அந்த பகுதி காவல்துறை விசாரணை மேற்கொள்ளுது. அதுல வெளிநாட்டு கைகள், வெளிநாட்டு உளவுத்துறை இருக்கலாம்ங்கிற தகவலை இருக்கலாம் அப்படின்னு பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு சொன்னதை இவர்கள் இருக்கும்னு எழுதுனதை பத்தாது, ஒரு நாட்டோட பிரதம மந்திரியே சம்பந்தப்பட்டு எழுதிட்டாங்க. இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அவன் எழுதுனதுல ஒரு அளவு கூட உண்மை இல்லை, பொய் அப்படின்ட்டாங்க. ட்ரம்ப் வராரு அப்படின்னோடனே அவன் எந்த பக்கம்டா கரை சேரலாம் அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்கார்கள். ட்ரம்ப் வரும்போதே கனடா தாண்டா முதல் பலி அப்படின்னு இருக்கும்போது இவ்வளவு கூமுட்டத்தனத்தை யாரும் பண்ண மாட்டார்கள். ஆனா பண்ணிட்டார்கள். பண்ண ஜோருக்கு அடி விழுகுது. அடி விழுந்த ஜோர்ல இந்தியாவோட காலில் கனடா விழுந்துருச்சு. ஆனா ஜஸ்டின் ட்ரூடோ வீட்டுக்கு அனுப்பாம பதவியில உட்கார வச்சுக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி கேலி கூத்துக்களை நிறைய பார்க்க வேண்டியது வரும். இது இந்தியா மட்டும் கிடையாது, அமெரிக்காவும் யோசிக்க வேண்டிய விஷயம். அதனால மிக விரைவில் ஜஸ்டின் ட்ரூடோவோட அரசியல் வாழ்க்கை முடித்து வைக்கப்படும். அதை நோக்கி தான் எல்லாரோட அரசியலும் நகர்ந்து போய்கிட்டு இருக்கு, உள்ளூர்லையும் சரி வெளிநாடுகள்லையும் சரி. ஆனா உங்க வேகம்லாம் பத்தாதுடா, இன்னும் வேகமா வாங்க அப்படின்னு சொல்லி ஜஸ்டின் ட்ரூடோ ஒவ்வொரு நாளையும் இப்படி எதிரிகளை, அதோட அவரோட எதிரிகளை வேகப்படுத்திக்கிட்டே இருக்காரு. இது ஒட்டு மொத்தமா அவரோட அரசியல் வாழ்க்கை மட்டும் கிடையாது, இவரோட அப்பாவும் அரசியல்வாதி தானே. கட்டாயம் மயனோட மயன் அப்படி எல்லாரும் அரசியல் குடும்பம் தான், அரசியலுக்குள்ளதான் வர காத்துக்கிட்டு இருப்பார்கள். ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் ஒரு க்ளோஸ் டோர் போட்டு பத்தி விட போறாங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.